வணக்கம் G5 media நேயர்களுக்கு.
லோக்கல் சரக்கு, இந்த கடைசி தோட்டா, இந்த படங்கள்லாம் பண்ணியிருக்கீங்க. இந்த படங்கள்லாம் ஒரு சில என்ன சொல்றது, ஒரு விமர்சனங்கள் பெற்றாலும் இப்போ கடைசி தோட்டா ஒரு நல்ல ஒரு படமாக கதையாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கேன். இந்த படம் எப்படி வந்திருக்கு? இந்த படத்தில் நடிச்சவங்க எப்படி நடிச்சிருக்காங்க?
இந்த படம் ரொம்ப நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்ஷனாக வந்திருக்கு. ஏன்னா டைரக்டர் ஏற்கனவே என்கிட்ட சொன்ன மாதிரி அவர் என்ன கதை சொன்னாரோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ப்ளசண்ட்டாக அவர் எடுத்திருக்காரு. Excellent work for Radharavi sir. Radharavi sir ரொம்ப என்ன சொல்கிறது, லெஜெண்டுன்னு சொல்கிறதுக்கு ஒரு அர்த்தம் என்னென்னா லெஜெண்டு தான். ஏன்னா லெஜெண்டில் வேர்டு நிறையா இருக்குது. வெறும் ஆக்ட் பண்ணால் ஒண்டி லெஜெண்ட் நாங்கள் சொல்கிறது இல்லை. அவரோட செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இந்த மூவி, ரெண்டாவது பயபக்தி, அந்த ஒர்க்கில், சினிமாவை எந்த தொழிலாகட்டும் அந்த பயபக்தி, ஷார்ப் டைமிங்ஸ், அதே மாதிரி இதெல்லாம் அவரை பார்த்து நாங்கள் நிறைய விஷயங்கள் பூரிச்சு போயிருக்கோம், கற்றுன்ருக்கோம். ஏன்னா இதெல்லாம் அந்த லெஜெண்டுக்கு அர்த்தங்கள் நிறைய விஷயம். நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் நம்ம ஏன் லெஜெண்ட்றோம், இதெல்லாம் இருக்குது. பர்ஃபெக்ஷன், டைமிங் சென்ஸ், அதே மாதிரி யாரையும் ஹர்ட் பண்ணுறதில்ல. அவர் வந்தாருன்னா அவர் வேலைக்கு என்ன ஷூட் பண்ணுறா நடிச்சுட்டு போயிட்டே இருக்கிறது. இது மாதிரி எனக்கு இந்த கடைசி தோட்டா பொறுத்த வரைக்கும் ராதாரவி சார் வந்து என்னோட, நான் முதல்ல ஐயா ஐயான்னு கூப்பிட்டுருந்தேன், அப்புறம் அப்பான்னு ஆயிடுச்சு. அது காரணம் வந்து அட்வைஸ், என்னடா இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் ஒரு அப்பா ஸ்தானத்தில் அட்வைஸ் பண்ணதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்து படம் நல்லா வந்திருக்கு.
ஓகே. இப்போ ராதாரவி சார் பற்றி பேசும்போது நீங்கள் வனிதா விஜயகுமாரை பற்றி பேசவே மாட்டேன்றீங்க. அதற்கான காரணம் எங்களுக்குள்ள ஒரு சில கேள்விகள் இருக்குது. என்னென்னா, அவங்க சில குடும்ப சின்ன படத்துக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷனுக்கு வரதில்லை அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள் இருக்குது. இதுவே வந்து ஒரு பெரிய படம் ப்ரொமோஷனுக்குலாம் போகிறாங்க வராங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? அவங்களும் உங்கள் படத்தில் நடிச்சிருக்காங்கன்றதுனால இந்த கேள்வி வைக்கிறேன்.
இப்போ ஒரு சார் அதான் இப்போ என்னென்னா, படத்தை நடித்தாங்க, நடிச்சுட்டு எல்லா ஆர்டிஸ்ட்டும் டப்பிங்கோட அவங்களோட படம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறாங்க. அது மாதிரி தான் நம்ம படமும் டப்பிங்கோட முடிஞ்ச அப்புறம் ஒரு ஜெயா டிவியில் ஒரு சின்ன இன்டர்வியூ நினைக்கிறேன், அது ஒண்டி தான் வந்தாங்க. அது ஃபஸ்ட் டைம் வந்தாங்க. அப்பயும் ஆக்சுவலி இன்டர்வியூக்கு அப்புறம் தான் டப்பிங் நடந்தது. ஏன்னா டப்பிங் அப்புறம் இன்டர்வியூ நடக்கல, ஆக்சுவலாக டப்பிங் பிஃபோர் தான் இன்டர்வியூ வந்தது. அதனால் அது கொண்டு தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் கடைசி தோட்டாவோட அதிகாரப்பூர்வமான ப்ரெஸ் மீட்லேயோ எதுலையுமே அவங்க கூப்பிடல, முதல்ல ஃபோன் எடுக்கிறதில்ல. அதுதான் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவங்கள நாங்கள் வந்து அணுகும்போது நல்ல நடிகையாகவும், ரெண்டாவது தயாரிப்பாளர் எங்களுக்கு வந்து ரொம்ப ஒத்துழைப்பு கொடுப்பாங்க நாங்கள் நம்பினோம். பட் பரவாயில்ல, ஓகே, நோ ப்ராப்ளம். அவங்க என்ன பிஸி இருக்காங்கன்னு தெரியல. பட் பிஸின்றதோட எல்லாரும் ஒத்துழைச்சனா தான் அந்த படம் இன்னும் நல்லா பூம் ஆகும். அதனால் இந்த இன்டர்வியூ மூலிமா அவங்ககிட்ட என்ன சொல்கிறதுன்னா, நீங்கள் எல்லா நடிகரும் சிறு தயாரிப்பாளர்களுக்கு ஆடியோ லான்ச் வரைக்கும், ப்ரமோஷன் வரைக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தயாரிப்பாளருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன்.
நீங்க இன்னைக்கு வந்து வனிதா விஜயகுமாரை குற்றம் சொல்றீங்க. இதுவே வந்து ஒரு முறை உங்களை நாங்கள் இன்டர்வியூ பண்ணும்போது நீங்க சொன்னீங்க, வனிதா விஜயகுமார் வந்து அந்த ஹேர் ஸ்டைல் முத கொண்டு மெயின்டைன் பண்ணாங்க, அந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணி நடிச்சு கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்த முறை வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க. அதே ஒரு கருத்து இப்போ மாற்று கருத்தா இருக்கு.
இல்லை, அதான் கருத்து. நான் என்ன சொன்னேன், ப்ரமோஷன் வரல, அவங்களோட ஒர்க்கை அவங்க பக்காவாக பண்ணாங்க. அதான் சொன்னேன், ஹேர் ஸ்டைலாக இருக்கட்டும், அதில் வந்து அவங்களோட ஒர்க்கில் நம்ம எந்த ஒரு மிஸ்டேக்கும் சொல்ல முடியாது. Professional is a professional. But அந்த ப்ரொஃபஷனல் ஒண்டி இருக்கக்கூடாதுல்ல ஒரு தயாரிப்பாளர்கிட்ட. அப்படி ப்ரொஃபஷனல் ஒண்டி தான் இருந்தாங்கன்னா அப்போது நம்ம அந்த நடிகர் கூப்பிடணும் அவசியமே இல்லையே. ப்ரமோஷனுக்கு வரணும், அதுக்கப்புறம் பிஃபோர் ரிலீஸ் வரைக்கும் அவங்க ஸ்டெபிளைஸாக இருந்து அந்த தயாரிப்பு நிறுவனம் ஒத்துமையாக இருந்தால் தானே எல்லாமே நல்லாயிருக்கும். வெறும் நடிச்சு கொடுத்துட்டு போகிறது என்ன இருக்குது? அப்புறம் மற்றதெல்லாம் யார் வருவாங்க? ப்ரமோஷன்லாம் யார் வருவாங்க? அவங்களோட ஒர்க்கில் நம்ம எந்த குறையும் சொல்ல முடியாது. She is a perfect artist. And then அவங்களோட கேரக்டர் அவங்க ரொம்ப இன்வால்மெண்ட்டோட பண்ணியிருக்காங்க.
இப்போ வந்து தயாரிப்பாளர் சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான சில முடிவுகள் எடுத்திருக்காங்க. இந்த முடிவுகளை ஒரு சிறுபட தயாரிப்பாளராக நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ரொம்ப நாளாக இது எப்போ எடுப்பாங்கன்னு ரொம்ப ஆசையாக இருந்தேன். அதனால் முரளி சாருக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா முரளி சாருக்கு நான் நேராக ஒரு 2 தடவை மீட் பண்ணியிருப்பேன். என்னோட பிரதர் சத்யா பிரதர் தான் என்னோட பிஆர்ஓ. பட் இருந்தாலும் அவராகட்டும், விஜய் முரளி, இவங்க 2 பேருமே எனக்கு ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ். தயாரிப்பாளர் சங்கத்தில் இவ்வளோ ஒரு டிசிஷன், ஒரு கிராண்ட் டிசிஷன் எடுத்தது வந்து எங்களை மாதிரி சிறு தயாரிப்பாளர்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஏன்னா ஒரு சுமூக உடன்பாடு வரணும். நடிகர் சங்கத்துக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் ஒரு சுமூக உடன்பாடு வந்தே ஆகணும். வரலன்னா எங்களை மாதிரி தயாரிப்பாளர் கண்டிப்பாக படம் எடுக்கணுமா அப்படின்றதோட எந்த டாப் மோஸ்ட் எங்களுக்கு வர ஆட்கள், நான் எல்லாரையும் சொல்ல வரல, சிலர் வரதே கிடையாது, ஃபோன் எடுக்க மாட்டேன்றாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கெல்லாம் இது ஒரு விடிவு மோசமாக இருக்கணுன்றதுனால முரளி சார் இந்த நேரத்தில் எடுத்தது, முரளி சாருக்கு இந்த G5 media மூலிமா அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ நடிகர் நடிகைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரொமோஷனுக்கு வரதில்லை, முக்கியமாக ஆடியோ லான்ச்சுக்கு வரதில்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ அந்த வகையில் உங்களோட படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் அவர்கள், யோகி பாபு அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வராமல் ப்ரொமோஷனுக்கு பெருசாக வரதில்லை, வராமல் நிப்பாட்டினாங்க. இந்த முடிவு தயாரிப்பாளர் சங்கம் எடுத்த இந்த முடிவை முன்னாடியே எடுத்திருந்தா உங்களுக்கு என்ன மாதிரி பெனிஃபிட் நடந்திருக்கும்?
சந்தோஷமாக இருக்கும். ஃபஸ்ட்டு படம் ஒரு 70 லட்ச ரூபா லாஸு. அந்த லாஸுன்றது படத்தில் உள்ள கண்டென்ட்டாகவும் இருக்கலாம். ப்ரமோஷன் இன்றைக்கெல்லாம் ப்ரமோஷன் வரணும் சார். இப்போது ஒரு பெரிய ஹீரோ வச்சு படம் எடுக்கிறோன்னா அவரே இந்த படத்தை ப்ரமோஷன் வரணும்னா ஆடியன்ஸ்க்கு எப்படி போய் ரீச் ஆகும்? இப்போ நீங்கள் ப்ரெஸ்ஸில் வந்துருக்கீங்க, இப்போ நீங்கள் தமிழில் என்ன போடுவீங்க? ஆடியோ லான்ச்சில் யோகி பாபு சார் வந்திருக்காரு அப்படின்னு அவர் ஃபோட்டோ போடுவீங்க. இப்போ வரல, லோக்கல் சரக்குல யோகி பாபு சார் போஸ்டர் இருக்கும், ஆனால் ஆடியோ லான்ச்சில் அவர் வராமல் இருப்பார். எங்கே ப்ரமோஷன் ஆகும்? எங்கே வியூஸ் போகும்? எங்கே மக்கள் கிட்ட போய் ரீச் ஆகும்? ஓஹோ, இந்த படத்தில் யோகி பாபு சார் இல்லையோ, பாமர மக்கள் அதை யோசிப்பான்ல.
அது இருக்காரா இல்லையானே தெரியாது. அவர் ஒரு 4 வார்த்தை இந்த படத்துக்கு மேலே நல்லபடியாக படம் வந்திருக்கு, இந்த மாதிரி எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லும்போது மக்களுக்கு போய் ரீச் ஆகும். அவ்வளோதான் எதிர்பார்க்குறோம். அவர்கிட்ட வேற நாங்கள் எதுவும் எதிர்பார்க்கல. நாங்கள் காசு கொடுத்த காசு திருப்பி கேட்கல, நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க தான் கேட்குறோம். உங்களை எப்படி நீங்கள் வந்து ஒவ்வொரு தயாரிப்பாளர்கிட்டையும் நடிக்கிறதுக்கு முன்னாடி காசு வாங்குறீங்களோ, நான் சொல்கிறது யோகி பாபு சார் தான் பேசுகிறேன், எல்லா ஹீரோவும் நான் பேசல. ஏன்னா நிறைய லெஜெண்ட்லாம் இருக்காங்க, சூப்பர் ஸ்டார் ஆகட்டும், கமலஹாசன் சார், விஜய் சார்லாம் வந்து இன்றைக்கி எல்லா ஆடியோ லான்ச்லேயும் 6 மணிக்கு ஆடியோ லான்ச்னா 5:30 மணிக்கு வந்துடுறாங்க. அதனால் எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ ஆச்சு. அதனால் நாங்கள் கஷ்டப்பட்டோம். ஏன்னா இப்போ அந்த கஷ்டம்லாம் படலை. ஏன்னா நாங்கள் தெளிவாயிட்டோம். என்னென்னா யாரை வச்சு படம் பண்ணலாம், யாரை வச்சு படம் பண்ணால் ஆடியோ லான்ச்சுக்கு வருவாங்கன்றது தெளிவாயிட்டோம். அதனால் குற்றம் சொல்கிறதுன்றதுக்காக நாங்கள் பேசல. இதெல்லாம் வந்தால் சந்தோஷம். ஏன்னா இனிமேல் நாங்கள் வந்து எங்களை மதிக்காதவங்களை கூப்பிட்டு வச்சு நாங்கள் படமும் பண்ண போதில்லை. அது மாதிரி தயாரிப்பாளர்கள் எல்லாருமே இருக்கணும். என்னன்னா தயாரிப்பாளரை மதிக்காத எந்த ஆர்டிஸ்ட் வச்சு எதுக்கு படம் எடுக்கிறீங்க? அதனால் தயாரிப்பாளர் சங்கம் இந்த முடிவு எடுத்ததுனால ரொம்ப வரவேற்கத்தக்கது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நேரத்தில் முரளி சாருக்கும் ஆர்கே செல்வமணி சாருக்கும் இந்த முடிவுக்காக எடுத்ததுக்காக நன்றி சொல்லி இந்த G5 media நேயர்களுக்கு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப நிறைவா ஒரே ஒரு கேள்வி. கார்த்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள கேட்காம வந்து பார்த்தீங்கன்னா, தயாரிப்பாளர்கள் சங்கம் எப்படி இந்த மாரி முடிவு எடுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க சைட்ல இருந்து ஒரு ஆதங்கத்த தெரிவிச்சிருக்காங்க. இத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
நான் அது அவங்களோட கஷ்டம் சொல்கிறாங்க, நம்ம அவங்கள பற்றி நம்ம பேசுறதுக்கு முடியாது. நான் என்னோட தயாரிப்பாளர் சங்கத்துக்கு நான் பேசுகிறேன். கார்த்திக் சார் அவர் இஷ்டம். ஏன்னா அவர் அவரோட சங்கம் கஷ்டப்படுதுன்னு ஃபீல் பண்ணுறாரு, அது அவர் பேசிட்டோம். பட் எங்கள் சங்கம் இப்போ செப்டி என்ன சொல்கிறது, கால்லாம் உடஞ்சி போய் ஹேண்டிகேப்ட் ஆகிட்டு இருக்கும் எங்கள் சங்கம். அதனால் எங்கள் சங்கத்தை வந்து ஊன்றி நின்று அதை காப்பாற்றக்கூடிய நிலைமையில முரளி சார் இருக்காரு, அதான் பண்ணிட்டு இருக்காரு. அதனால செல்வமணி சார் அதான் பண்ணிட்டு இருக்காரு. அதனால நான் அதை பற்றி தான் பேசுகிறேன் தவிர்த்து நடிகர் சங்கம் அவரோட யூனியனுக்கு அவங்க கஷ்டப்படுறது அவர் பேசுறாரு, அது கூட நான் வர விரும்பல. அதனால முரளி சாருக்கு என்றும் நாங்கள் ஆதரவாக இருப்போம்னு சொல்லி இந்த G5 media நேயர்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.